வாழ்க வளமுடன். வாழ்க்கையில் வெற்றி வேண்டுமா? தினமும் காலையில் இந்த அஃபர்மேஷன்ஸ் சொல்லும்போது நம்மளோட அந்த மொத்த நாளும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படியா? அது என்ன அஃபர்மேஷன்? வாங்க பார்க்கலாமா? இப்போ இது இன்னைக்கு என்னெல்லாம் சொல்ல போகிறோம் அப்படிங்கிறத இது இந்த ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கேன். எல்லாமே பாசிட்டிவ் வேர்ட்ஸ் தான். அது சொல்கிறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. நெகட்டிவ் தான் சொல்லக்கூடாது. பாசிட்டிவ் சொல்லும்போது இப்படியே சொல்லிகிட்டே வரும்போது நாளடைவில் அது கட்டாயமாக நடக்கும்னு ஒரு நம்பிக்கை. இதில் சொல்லியிருக்கிற நிறைய விஷயம் நான் பலனடைந்த விஷயம். அதனால தான் இப்போ உங்களுக்கும் நான் இதை சொல்கிறேன். என்ன சொல்கிறேன் பார்க்கலாமா? இன்று இந்த நாள் என் வாழ்க்கையின் சிறப்பான நாள். இந்த சிறந்த நாளுக்கு நன்றி. இந்த சிறப்பான நாளை எனக்களித்த என் வாழ்க்கைக்கு நன்றி. என் மூச்சு சுவாசத்திற்கு நன்றி. இந்த இயற்கைக்கு நன்றி. என்னால் இயல்பாக சுவாசிக்க முடிகிறது. அதனால் என் உடல்நிலை நல்ல முறையில் இயங்குகிறது. என் மனதை அமைதியாக வைத்திருக்கும் இந்த நல்ல சுவாசத்திற்கு நன்றி. இதனால் என் உடல் நல்ல முறையில் இயங்கும். என் உயிர் சுவாசத்துக்கு நன்றி. என் உடலும் மனமும் நல்ல நிலையில் இருப்பதற்கு நன்றி. பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் தன்னம்பிக்கையுடன் இந்த நாளை வரவேற்கிறேன். எனக்குள் இருக்கும் தன்னம்பிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. பிரபஞ்சம் என்னை ஒரு அற்புதமான பாதையில் வழிநடத்தி கொண்டே இருக்கிறது. என் எளிய உடற்பயிற்சிகள் என் ஆரோக்கியத்திற்கு உதவியாக இருக்கிறது. நன்றி. என் நாளை அற்புதமாக துவங்க வைக்கும் இந்த செயலுக்கு நன்றி. இந்த நல்ல நாளில் எனக்கு கிடைக்க இருக்கும் வாய்ப்புகளுக்கு நன்றி. அளவில்லாத சந்தோஷமும் நிம்மதியும் தரும் இந்த நாளுக்கு நன்றி. எல்லா வாய்ப்புகளும் நல்லதாகவே இருக்கின்றது. என் திறமையை அதிகமாக்கும் நல்ல வாய்ப்புகளுக்கு நன்றி. திறந்த மனதுடன் இந்த நாளை நான் வரவேற்கிறேன். இந்த நாள் எனக்கு அளிக்கும் எல்லா சூழ்நிலைகளுக்கும் நன்றி. என் உணர்வுகளில் நல்ல மாற்றங்கள் உருவாகின்றன. என் சக்தி நிலை அதிகமாகவே இருக்கின்றது. என்னால் எந்த வேலையும் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். எனக்கு கிடைத்த அனைத்து சந்தர்ப்பங்களுக்கும் நன்றி. என் மனதும் உடலும் நல்ல அதிர்வலையை கொண்டிருக்கிறது. என்னை சுற்றி பல நல்ல சூழல்கள் உருவாவதற்கு நன்றி. என்னை சுற்றி நேர்மறையான சூழல்களே நிலவுகின்றது. என் மனம் நேர்மறையான எண்ணங்களை மட்டுமே ஈர்க்கின்றது. நேர்மறையான எண்ணங்கள் என் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றும். எல்லா சூழ்நிலையிலும் என்னால் நேர்மையாகவே இருப்பதற்கு நன்றி. என் மனம் எப்போதும் அமைதியையே விரும்புகிறது. இந்த அமைதி என் வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக மாற்றும். நான் எப்போதும் நேர்மையாக உண்மையாக இருக்கிறேன். என் மனதில் எப்போதும் நல்ல எண்ணங்களை உருவாக்குகிறது.
எனக்கு நன்மை தரும் செயல்களையே நான் செய்கிறேன். என்னால் எந்த வேலையையும் சரியாகவும் சிறப்பான நேரத்திலும் செய்ய முடியும். நான் செய்யும் அனைத்து செயல்களும் வெற்றியை நோக்கி மட்டுமே இருக்கின்றது. எல்லாவற்றையும் செய்து முடிக்கும் ஆற்றல் என்னிடம் உள்ளது. எனக்கு இந்த ஆற்றலை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. இந்த பிரபஞ்சம் என்னை நல்ல முறையில் வழி நடத்துகிறது. என் அன்றாட வேலைகளை என்னால் சிறப்பாக செய்ய முடிகிறது. சந்தோஷம் என் வாழ்க்கையின் எல்லா நிலையிலும் வெளிப்படுகிறது. நான் எப்போதும் நிம்மதியாக சந்தோஷமாக உணர்கிறேன். என்னை சுற்றி உள்ளவர்களையும் நான் எப்போதும் சந்தோஷமாக வைத்திருப்பதற்கு நன்றி. என்னுடைய இந்த நாள் எப்போதும் நல்ல நாளாகவே இருக்கிறது. என்னுடைய சிறப்பான ஆற்றலை வெளிப்படுத்த முடிகிறது. என்னுடைய செயல்கள் எல்லாமே எப்போதும் நல்ல முறையில் இருக்கின்றது. என் வாழ்க்கையை என்னால் சிறப்பாக தீர்மானிக்க முடியும். ஒவ்வொரு நொடியும் என் வாழ்க்கையில் முக்கியமானதாக இருக்கின்றது. அடுத்த நொடியில் எனக்கு காத்திருக்கும் இன்பமான ஆச்சரியங்களுக்கு நன்றி. நான் எப்பொழுதும் நல்ல எண்ணங்களையே கொண்டிருக்கிறேன். இந்த நல்ல எண்ணங்கள் என் வாழ்வை நல்ல நிலையில் வைக்கிறது. என் வாழ்க்கையில் நடக்கும் எல்லாமே நானே தீர்மானிக்க முடிகிறது. இந்த நாள் என் வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகளை எடுக்க சாதகமாக இருக்கின்றது. என்னுடைய முழு ஆற்றலையும் வெளிப்படுத்தும் இந்த ஒரு நாளுக்கு நன்றி. என் செயல்கள் எப்போதும் நன்மையையே செய்கின்றது. எல்லா வகை நன்மைக்கும் நான் தகுதியானவன். இந்த நாள் எனக்கு அளிக்கும் எல்லா சந்தோஷ நிகழ்வுகளுக்கும் நன்றி. என் மனம் எப்போதுமே நல்ல நிலையிலேயே இருக்கின்றது. வெற்றிக்கான எண்ணங்கள் மட்டுமே எனக்கு இருக்கின்றது. என் செயல்களில் எப்போதும் நான் வெற்றியை காண்கிறேன். என்னுடைய நல்ல வேலைக்கு நன்றி. என் வேலை மூலம் நான் எப்போதும் நல்ல விஷயங்களையே ஈர்க்கிறேன். எனக்கு பிடித்த வேலையை நான் சிறப்பாக செய்கிறேன். என்னால் எந்த வேலையும் சிறப்பாக செய்ய முடியும். இந்த பிரபஞ்சம் எப்போதும் என்னுடன் பயணிக்கிறது. நல்ல சூழல் எனக்கு எல்லா நல்ல விஷயங்களையும் தருகின்றது. என்னை சுற்றியுள்ள நல்ல மனிதர்களுக்கு நன்றி. நல்ல மனிதர்கள் எப்போதும் எனக்கு நன்மையையே செய்கின்றனர். என்னால் செய்ய முடிந்த நல்ல காரியங்களுக்கு நன்றி. என் நல்ல செயல்கள் பலருக்கும் பயனளிக்கும் விதமாக இருக்கின்றது. எப்போதும் அளவில்லாத செல்வம், மகிழ்ச்சி இவற்றையே நான் உணர்கிறேன். நான் எல்லாவற்றிற்கும் தகுதியானவன். அளவற்ற செல்வ நிலைக்கு நன்றி. அளவில்லாத செல்வம் எப்போதும் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. இந்த நாள் எனக்கு அளிக்கும் எல்லா செல்வத்திற்கும் நன்றி. நான் விரும்பிய பொருளை வாங்க முடிந்தமைக்கு நன்றி. செல்வம், ஆரோக்கியம், மகிழ்ச்சி இவை எப்போதுமே அளவில்லாமல் இருப்பதற்கு நன்றி. என்னால் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க முடிவதற்கு நன்றி. என்னை சுற்றி உள்ளவர்களுக்கு என்னால் மகிழ்ச்சியான சூழலை கொடுக்க முடிந்ததற்கு நன்றி.
இந்த நாள் எனது அனைத்து நல்ல எண்ணங்களையும் நல்ல திசையில் நகர்த்துவதற்கு நன்றி. நான் எப்போதும் நேர்மறையாக இருக்க முடிவதற்கு நன்றி. என் வாழ்க்கையில் எப்போதும் நம்பிக்கையை உணர முடிவதற்கு நன்றி. என் நல்ல நண்பர்களுக்கு நன்றி. என் நல்ல உறவுகளுக்கு நன்றி. என் வாழ்க்கையில் வரும் புதிய உறவுகளை நான் முழு மனதோடு வரவேற்கிறேன். என் தேவைகளை நிறைவு செய்யும் முயற்சிகள் என்னை வந்து அடைகிறது. நான் ஆசைப்படும் அனைத்தையும் என்னால் வாங்க முடிவதற்கு நன்றி. என் தேவைகள் எப்போதும் பூர்த்தியாவதற்கு நன்றி. எல்லாவற்றிலும் அபரிமிதம் நிறைந்து காணப்படுகிறது. இந்த ஈர்ப்பு விதியின் முழு பயனை என்னால் உணர முடிகிறது. நான் சந்திக்கும் எல்லா மனிதர்களும் நல்லவர்களாக இருப்பதற்கு நன்றி. நல்ல சூழலையே நான் ஈர்க்கிறேன். என் மரியாதையான வாழ்க்கை நிலை எனக்கு நிலையான சந்தோஷத்தை தருகிறது. நான் செய்யும் செயல்கள் எனக்கு மகிழ்ச்சியையும் மரியாதையும் தருகிறது. என்னால் எந்த வேலையும் சிறப்பாக செய்ய முடிவதற்கு நன்றி. நான் பணி செய்யும் இடத்தில் என் திறமைகள் சரியாக வெளிப்படுவதற்கு நன்றி. வேலையில் என்னால் முழு கவனம் செலுத்த முடிகிறது. நேர்மறையான உறவுகளும் மனிதர்களும் மட்டுமே என்னை சுற்றி உள்ளனர். எல்லாவித சூழ்நிலையையும் என்னால் சமாளிக்க முடிந்ததற்கு நன்றி. என் எண்ணத்தின் சக்தியை நான் உணர்கிறேன். என் எண்ணம், குணம் என் வாழ்க்கையை சிறப்பாக வைக்க முடிகிறது. நான் தொடங்கும் எல்லா செயல்களும் வெற்றி அடைகிறது. என் செயல்களை நிர்ணயம் செய்யும் என் நல்ல எண்ணங்களுக்கு நன்றி. என் வாழ்க்கையில் நம்பிக்கையை அதிகமாக்கும் மனிதர்களையே நான் இன்று சந்திக்கிறேன். நல்ல எண்ணங்கள், நோக்கங்கள் கொண்ட மனிதர்களை நான் ஈர்க்கிறேன். என் உணர்வுகள் எப்போதும் நல்ல நிலையிலேயே இருக்கின்றது. என் உறவுகள் எப்போதும் எனக்கு அன்பை மட்டுமே தருகின்றது. என் நலனில் அக்கறையுள்ள நபர்களையே நான் ஈர்க்கிறேன். நான் என்னை விரும்புகிறேன். உள்நிலையில் அதீதமான அன்பை கொண்ட நபராக நான் இருக்கிறேன். என்மேல் எனக்கு அதிகமான நம்பிக்கையை உருவாக்கும் சூழ்நிலையை நான் ஈர்க்கிறேன். என் செயல்கள் எனக்கு நிம்மதியே தருகின்றது. என் வாழ்க்கையில் நடக்கும் எல்லாவற்றையும் நானே உருவாக்குகிறேன். என் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை மட்டுமே காண்கிறது. எல்லா சூழ்நிலையிலும் பொறுமையாகவும் அமைதியாகவும் இருக்க முடிவதற்கு நன்றி. புது அனுபவங்களையும் சந்தோஷங்களையும் நான் இன்று ஈர்க்கிறேன். என் தோற்றம் எப்போதும் அழகாக இருப்பதற்கு நன்றி. என் வாழ்க்கையை தீர்மானிக்கும் ஆற்றல் என்னிடமே உள்ளது. என் பண்புகள் அனைத்தும் மனித நேயம் உள்ளதாக இருப்பதற்கு நன்றி. பிரபஞ்சம் எப்போதும் எனக்கு துணையாக இருப்பதற்கு நன்றி. என் நோக்கங்கள் தெளிவாக இருப்பதற்கு நன்றி. என் லட்சியங்களை விரைவாக அடைய முடிவதற்கு நன்றி. என் வாழ்க்கை அழகாக அமைதியாக இருப்பதற்கு நன்றி. நான் நினைத்த அனைத்தையும் செய்து முடிக்க முடிவதற்கு நன்றி. நான் திறமையான ஒழுக்கமான மனிதனாக இருப்பதற்கு நன்றி. என் வெளிப்புற சூழல்கள் என்னை பாதிக்காமல் இருக்க வைக்க முடியும். நான் நினைத்த எல்லாவற்றையும் செய்ய முடிவதற்கு நன்றி. நான் மகிழ்ச்சியான சிறப்பான மனிதனாக இருப்பதற்கு நன்றி. இந்த நாள் எனக்கு பல நல்ல அனுபவங்களை உருவாக்கி தருகின்றது. என் உணர்வுகள் எப்போதும் நல்ல நிலையில் இருக்கின்றது. என்மேல் எப்போதும் எனக்கு நம்பிக்கை ஊட்டும் சூழல்களை நான் ஈர்க்கிறேன். இந்த பிரபஞ்சம் அளவில்லாத சக்தியை எனக்கு அளித்துள்ளது. என் அதிகப்படியான ஆற்றல் எனக்கு நன்மையே செய்கின்றது. என் முயற்சிகள் வெற்றியை நோக்கியே நகர்கின்றது. என் எண்ணம் செயல் எப்போதும் நன்மையே செய்கின்றது. பிரபஞ்சத்தின் ஒரு கூறாக நான் இருக்கிறேன். என்னால் சிறப்பான வாழ்க்கையை ஈர்க்க முடியும். இந்த ஒரு நாள் என் வாழ்க்கையின் அனைத்து நன்மைகளையும் எனக்கு அளிப்பதாக இருக்கிறது. என் கனவுகளை நிஜமாக்கும் இந்த நாளுக்கு நன்றி. என் வாழ்க்கையை வளமாக்கும் இந்த நல்ல நாளுக்கு நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.